வணக்கம். எழுத்து இலக்கணம் பற்றி அறிந்திராத நம்முடைய முன்னோர்கள் வாய்மொழியாக நம்மிடையே விட்டுச் சென்றுள்ள பல பழமொழிகளில் சில காலப்போக்கில் திரிந்து அதன் இயல்பு நிலை மாறுவதால் பொருளும் மாறி நம்மிடையே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய பழமொழிகளில் ஒன்று கழுதை தேய்ந்து கட்டெறும்பு போலாயிற்று. இப்பழமொழியில் மறைந்துள்ள அறிவியல் உண்மையினை விளக்குவதே இக்காணொளியின் நோக்கமாகும். கழுதையை பழங்காலத்தில் இருந்தே பொதி சுமக்க பயன்படுத்தி வருகின்றோம். இவ்வாறு காலம் காலமாக பொதி சுமந்து சுமந்து காலப்போக்கில் உருவத்தில் சிறியதுமான கட்டெறும்பாக மாறியிருக்குமோ என்று ஐயம் கொள்ள தேவையில்லை. அதற்கான சாத்தியமும் இல்லை, சான்றுகளும் இல்லை. கழுதை ஒரு முதுகெலும்புள்ள பிராணி. பரிணாம வளர்ச்சியின்படி ஒரு முதுகெலும்புள்ள பாலூட்டி வகுப்பைச் சார்ந்த கழுதை இனமானது முதுகெலும்பு இல்லாத கணுக்காலிகள் பிரிவைச் சேர்ந்த எறும்பினமாக மாறுவதற்கு அவ்வாறு சான்றுகளும் இல்லை. அப்படியானால் நம்முடைய முன்னோர்கள் பழமொழியின் வாயிலாக நமக்கு கூறிய அறிவுரைதான் என்ன? கழுதை தேய்ந்து கட்டிரும்பு என்ற பழமொழியானது நாளடைவில் சொற்புழக்கத்தில் தேய்ந்து கழுதை தேய்ந்து கட்டெறும்பு ஆனது, அவ்வளவுதான். ஆனால் பழமொழியில் சொல்லப்பட்டுள்ள கழுதைக்கு அழகு என்ற இன்னொரு பொருளும் உண்டு. அழகு நிலையானதல்லவே. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனை கடையிலிருந்து வாங்கும்போது தோற்றத்தில் பளபளப்பாக இருப்பதனால் அழகாக இருக்கலாம். ஆனால் நாளடைவில் அதன் பளபளப்பு தன்மை குறைந்து மங்கி போதல் என்பது இயல்பே. நாம் நினைக்கும் கழுதையானது கனைக்கும், உதைக்கும், பொதி சுமக்கும் ஒரு அடம் கொண்ட பிராணியாகும். இதனையும் நம்முடைய முன்னோர்கள் பழமொழி வாயிலாகவே கழுதை முடமானாலும் சத்தத்தில் தாழ்ச்சி இல்லை, ஓடுகிற கழுதை வாலை பிடித்தால் உடனே கொடுக்கும் பலனை உழைக்கின்ற கழுதை என்றைக்கும் உழைத்துத்தான் ஆகணும், கழுதை கடித்தது மட்டுமல்லாமல் காலையும் மிதிச்சதாம் என்ற பழமொழிகள் எல்லாம் கழுதையின் இயல்பு நிலையை குறிக்கிறது. ஆதிக்காலம் முதல் இன்றளவும் மனிதன் இரும்பு என்ற உலோகத்தை பயன்படுத்தி வருகின்றான். இந்த இரும்பினை பயன்படுத்தாமல் நாட்கணக்கில் அப்படியே போடப்பட்டு விட்டால் அது நாளடைவில் துருப்பிடித்து தன் அழகினை இழந்துவிடும் என்பதனை குறிக்கவே கழுதை தேய்ந்து கட்டிரும்பு போலாச்சி என்ற பழமொழியின் வாயிலாக நம்முடைய முன்னோர்கள் விளக்கினார்கள். இதனையே நம்முடைய முன்னோர்கள் பழமொழி வாயிலாக நமக்கு அறிவுறுத்தி இருப்பது என்னவென்றால், எந்த ஒரு சொல்லையும் நாம் அதன் பயன் கருதி வழக்கத்தில் சரியாக உச்சரிக்க வேண்டும். இல்லாவிடில் புழக்கத்தில் நாளடைவில் தேய்ந்து அச்சொல் திரிந்து பயனற்ற வார்த்தையாக மாறிவிடும் அபாயமும் உண்டு என்பதை கழுதை தேய்ந்து கட்டிரும்பு போலாச்சி என்ற பழமொழி மூலம் உணர்த்தி இருக்கிறார்கள். Thank you.